வணக்கம் நண்பர்களே, இது சும்மா ஒரு கதையோ இல்லை யாரோ கட்டிவிட்ட பேய் ஸ்டோரியோ கிடையாது. டெல்லியில் உண்மையாகவே நடந்த ஒரு சம்பவம். வருஷம் 2004, டெல்லி அவுட்டர் ரிங் ரோட்டில் தொடர்ந்து 3 ராத்திரிகளாக மக்கள் ஒரு நம்பர் பிளேட் இல்லாத சிவப்பு நிற டிடிஎஸ் பஸ்ஸை பார்த்தாங்க. ஆனால் அதில் ஒரு விசித்திரம் என்னென்னா, அந்த பஸ்ஸில் டிரைவரும் இல்லை, கண்டக்டரும் இல்லை. ஆனால் வண்டி சத்தமே இல்லாமல் ரோட்டில் சீறி பாயும். முதல் நாள் இதை பார்த்தவங்க சொன்னப்போ யாருமே நம்பலை. இரண்டாம் நாள் ஒரு போலீஸ் ஜீப் அந்த பஸ்ஸை துரத்திக்கிட்டே போச்சு. ஆனால் கண்ணி மிக்கிற நேரத்தில் அந்த பஸ் காற்றோட காற்றாக கரைஞ்சி போச்சு. மூன்றாம் நாள் ராத்திரி ஒரு பாலத்தை கடந்த அந்த பஸ்ஸு அடுத்த நொடியே மாயமாக மறைஞ்சிருச்சு. எந்த சிசிடிவி கேமராவிலையும் அந்த பஸ்ஸு சிக்கலை. போலீஸும் அதிகாரிகளும் தேடாத இடமே இல்லை. ஆனால் அந்த பஸ் எங்கேயுமே கிடைக்கல. இன்னைக்கும் டெல்லியில் ராத்திரி 2 மணிக்கு அந்த வழியாக போகிற டிரைவர்கள் அந்த சிவப்பு பேய் பஸ் இன்னும் சுற்றிட்டு இருக்குன்னு நம்புகிறாங்க. அது நிஜமாவே ஒரு பஸ்ஸா இல்லை வழி தவறிய ஆவியா யாருக்கும் தெரியாது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.